வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q one result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Jindal Saw. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுடைய அனாலிசிஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய Q one investors presentation சம்மரியில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஆர்டர் புக் அண்ட் டிமாண்ட் விசிபிலிட்டியில் வந்து இவங்களுக்கு வந்து order block, net order block வந்து கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி எட்டு மில்லியன் டன்ஸுக்கான நெட் ஆர்டர் பிளாக் வந்து அவங்களுக்கு கிடச்சிருக்கு. இது ஒரு நல்ல லாங் டேர்ம்க்கான ஒரு நல்ல சைன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. தென் ஆப்ரேஷன் அண்டு ஆப்ரேஷனல் அப்டேட்டில் வந்து பிளான்ட் அண்ட் மெயின்டெனன்ஸில் வந்து Q ஒன்ல வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஷெட் இது வந்து ஷெட்யூல்டு மெயின்டெனன்ஸ்லான ஷடவுன் முந்த்ரா பிளா பிளாஸ்ட் இதில் வந்து அவங்களுக்கு Q ஒன்க்கு வந்து ஷட் டவுன் பண்ணியிருக்கிறாங்க ஷெட்யூல் மெயின்டெனன்ஸுக்கு. அதே மாதிரி பில்வாரா பெல்லட் பிளான்ட்டும் அதே மாதிரி அவங்களுக்கு வந்து ஷட் டவுன் பண்ணியிருந்திருக்கிறாங்க. தென் ஒர்க்கிங் கேபிட்டல் அண்ட் டெப்ட் ப்ரொஃபைலை பொறுத்த வரைக்கும் ஒர்க்கிங் கேபிட்டல் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதுக்கு காரணம் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இன்வென்ட்ரியோட காஸ்ட் வந்து கூட போயிருக்கு. அதே சமயத்தில் கஸ்டமருடைய பேமெண்ட் வந்து ஸ்லோவர் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதனால இவங்க வந்து ஒர்க்கிங் கேபிட்டல் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் அவங்க இன்னொன்று என்ன கிளைம் பண்ணுறாங்கன்னா கண்டினியூஸாக லாங் டேர்ம் டெப்டையும் குறைச்சிக்கிட்டே வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளைம் பண்ணுறாங்க. தென் ஜாகிரபிக்கலாக வந்து அவங்களுக்கான ஸ்கோப் வந்து டைவர்சிஃபிகேஷன்ஸ் எப்படி வந்திருக்குன்னாக்க மிடில் ஈஸ்டில் வந்து நியூ சீம்லெஸ் சீம்லெஸ்க்கு உண்டான இதில் வந்து அவங்களுக்கு புதுசாக அவங்களுக்கு மார்க்கெட் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகிருக்கு அப்படிங்கிறத அவங்க அந்த இடத்துல அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த மாதிரியான இது இருக்குது. அதே மாதிரி ரெவென்யூ டைவர்சிஃபிகேஷன்ஸில் யூஏஇ ஆப்ரேஷன்ஸ் வந்து ஒரு சிக்ஸ்டி மில்லியன் சேல்ஸுக்கு வந்து பெட்டர் ப்ராஃபிட்டபிலிட்டி கிடைச்சிருக்கு அப்படிங்கிறதையும் அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இது வந்து ஓவராலாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா கொஞ்சம் டிமாண்ட் அப்ஸ் அண்ட் டவுனில் இருந்தால் கூட ஒரு கன்சிஸ்டன்சி இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல நம்ம புரிதலுக்கு கிடைக்குது. இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ் பார்ப்போம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக இரநூத்தி எண்பத்தி அஞ்சுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் இரநூத்தி நாலுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூ சொல்லிட்டு இவங்களுக்கு இண்டிகேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி ஒம்போதுங்கும் போது ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம்.
ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய ஃபோர்காஸ்டர்ஸ், அனாலிசிஸ்டோடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது நைன் டு டென் பர்சன்ட் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே சமயத்தில் இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பதினாலு பர்சன்ட் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ பதினேழு புள்ளி ஏழு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் மூணு புள்ளி ஒம்பது பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. கியூ டு கியூன்னு பார்க்கும்போது இந்த குவார்டருக்கு ரெவென்யூ வந்து கிட்டத்தட்ட ஒரு நைன் ஹண்ட்ரட் க்ரோஸ், தொள்ளாயிரம் கோடி ரூபா கிட்டக்க குறைஞ்சிருக்கு. நான் தோராயிரமா ஈஸி கால்குலேஷன் சொல்லியிருக்கிறேன். தொள்ளாயிரம் கோடி ரூபா, நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் குறைஞ்சு கோடி குறைஞ்சிருக்கு. நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட நூத்தி முப்பது கோடி ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்ப வேற ஏதாவது அதர் இன்கம்ல வந்திருக்கான்னு நான் செக் பண்ணேன். அப்படி ஒன்றும் அதர் இன்கம்னு சொல்லிட்டு ஸ்பெசிஃபிக்காக இதுல நமக்கு மென்ஷன் ஆகலை. ஸோ இப்போ இது வந்து இவங்களுக்கு ப்ராஃபிட் கொஞ்சம் கூட நின்றுருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்குவோம். தென் இபிஎஸ்ன்னு பார்க்கும்போது ஆறு புள்ளி ஆறுன்னு இந்த குவார்ட்டருக்கு இருக்கு. இது போன குவார்டர் காட்டிலும் ரெண்டு ரூபா கூட. இப்படி ரெண்டு ரூபா கூடங்கும் போது இது இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம பார்க்கும்போது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல வந்திருக்கான்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல வரல. இருபத்தி ஆறு புள்ளி ஒம்போதுன்னு இருக்கு. இது போன குவார்டரை காட்டிலும் பாயிண்ட் த்ரீ கம்மியா இருக்கு. ஸோ இப்போ அது டிக்ரீஸில் தான் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த டிக்ரீஸோட பர்சன்டேஜ் வந்து, அதாவது இப்போ பாயிண்டோட டிஃப்ரென்ஸ் பார்த்தோம்னா இப்போ ஃப்ராக்ஷன்ல வந்துருக்கு. ஒருவேளை இது வந்து கன்சாலிடேட் ஆயிட்டு அடுத்த குவார்டர்ல இருந்து இன்க்ரீஸ் ட்ரெண்டுக்கு பிக்கப் ஆகுறானா அப்படிங்கிறத நம்ம வந்து வாட்ச் பண்ணணும். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல புள்ளி முப்பத்தி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல தன்னுடைய ஹோல்டிங்ல ஒன்று புள்ளி அஞ்சு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்கை ஒன்று புள்ளி எண்பத்தி ஏழு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எம்எஃப் அவங்களுடைய இப்போ வந்து இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு இவங்களுடைய மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பார்த்தோம்னாக்க இவங்களுடைய கரண்ட் ஹோல்டிங் வந்து நாலு புள்ளி ஒம்போதாகவும், இன்ஸ்டிடியூஷன்ஸுடைய கரண்ட் ஹோல்டிங் பத்தொம்போது புள்ளி ஒன்பதாகவும், எஃப்ஐஎஸ் உடைய ஹோல்டிங் கரண்ட் ஹோல்டிங் வந்து பதினஞ்சு புள்ளி ஒன்னாவும் இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ நூற்றி ஐம்பத்தி ஏழு, ஃபேர் ப்ரைஸ் முந்நூற்றி ஒம்பது, கரண்ட் ப்ரைஸ் இரநூத்தி நாலு. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ புள்ளி அறுபத்தி ஆறுன்னு வருது. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் அஃபோர்டபிலிட்டியில தான் இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. ஃபர்ஸ்ட் லெவல் ரெசிஸ்டன்ஸாக நம்ம வந்து அசியூம் பண்ணக்கூடியது ஒன்று ஒன்று புள்ளி அஞ்சுன்னு நம்ம பார்ப்போம். ரெண்டு கிட்டக்க ரெண்டு ரெண்டு புள்ளி அஞ்சுன்னு வந்துச்சுன்னா எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் நம்ம பார்ப்போம். இப்போ வரைக்கும் நமக்கு ஒன்னே கூட தொடலை, அதனால இது வந்து அஃபோர்டபிலிட்டியில தான் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிறோம். இப்போ இந்த இடத்துல அவன் வந்து பாயிண்ட் ஃபைவை கடந்திருக்கிறான். சென்சிட்டிவ் ஸ்டாக்குங்கிறதுனால பாயிண்ட் செவன்டி ஃபைவ்ல ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். ஏன்னா வாய்ப்பு இருக்கு. சென்சிட்டிவ் ஸ்டாக்னா point two five, point five, point seventy five, one, one point two five, one point five அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாயிண்ட் டூ ஃபைவ்க்கும் வெயிட்டேஜ் கொடுக்குறோம். இப்போ இவன் பாயிண்ட் சிக்ஸ்டி சிக்ஸ் வந்திருக்கிறதுனால பாயிண்ட் செவன்டி ஃபைவ் அப்படின்னு வந்தான்னாக்க இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்ச் என்னவா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னாக்க இரநூத்தி முப்பத்தி ஒன்றுன்னு வருது. பாயிண்ட் செவன்ட்டி ஃபைவ் இருந்தால் இரநூத்தி முப்பத்தி ஒன்று. அதே சமயத்தில் பாயிண்ட் ஒன் வரைக்கும் போச்சுன்னா முந்நூற்றி ஒம்பது, ஒன் பாயிண்ட் ஃபைவ்னா நானூற்றி அறுபத்தி மூணு. இது இப்போ இருக்கக்கூடிய நிலையிலேருந்து மேலே. சப்போஸ் இவன் வந்து கரெக்ஷன் வரான் அப்படின்னு சொன்னாக்க பாயிண்ட் சிக்ஸ்டி சிக்ஸ்ல இருந்து பாயிண்ட் ஃபைவ்க்கு கரெக்ஷன் ஆகுறான்னாக்க நூற்றி ஐம்பத்தி நாலு, அதுக்கப்புறம் பாயிண்ட் டூ ஃபைவ்க்கு கரெக்ஷன் ஆகுறான்னா செவன்டி செவன் அப்படின்னு சொல்லிட்டு வருது. இந்த ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாமே ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸ் உடைய ரேஷியோவிலிருந்து நம்ம வந்து அசியூம் பண்ணக்கூடியது. இப்போ கரண்ட் குவார்டரோட அடுத்த ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இதோடைய மூவ்மெண்ட் எப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கறதுக்கு இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்றோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் இருபத்தி ஆறு புள்ளி ஒன்பது, அதை ஆவரேஜ் பண்ணும்போது ஆறு புள்ளி எழுபத்தி மூணுன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போகிற ஏழு புள்ளி எட்டோட நம்ம கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கம்மியாக இருக்கிறதுனால ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே உடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. ஆனாலும் கியூ ஒன்னை காட்டிலும் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கிட்டத்தட்ட ஒரு பாயிண்ட் ஒன் கூட இருக்கு. ஸோ இப்போ இது வந்து ஸ்டாக்னேட்டுன்னு வச்சுக்கிட்டாலும் சரி, பாயிண்ட் ஒன் கூட இருக்குங்கிறதுனால ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே கட் பண்ணுவானாங்கிறது சந்தேகத்துக்குரியதா இந்த இடத்துல மாறுது. அப்போ ப்ரீவியஸ் குவார்டர் அண்ட் ப்ரீவியஸ் குவார்டருடைய லோ அண்ட் ஹைட்டுக்குள்ளேயே ஒரு ரேஞ்ச் பவுண்ட் கிடைச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவனுடைய எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம இங்கே சார்ட்ல வந்து எடுத்திருக்கிறது எஸ் த்ரீலேருந்து எஸ் ஒன் வரைக்கும் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். எஸ் த்ரீ நூற்றி நாற்பத்தி ஒம்போதுலேருந்து நூற்றி ஐம்பத்தி ஏழு, எஸ் த்ரீ எஸ் டூவோட மிட் பாயிண்ட் நூற்றி தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து இரநூத்தி அஞ்சு, எஸ் டூ இரநூத்தி ஐம்பதுலேருந்து இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு, சாரி இரநூத்தி ஐம்பதுலேருந்து இரநூத்தி அறுபத்தி ரெண்டு, எஸ் டூ எஸ் ஒன்னுடைய மிட் பாயிண்ட் முந்நூற்றி பதினஞ்சுலேருந்து முந்நூற்றி இருபத்தி ஒம்போது, எஸ் ஒன் முந்நூற்றி தொண்ணூறுலேருந்து நானூற்றி அஞ்சு. ஸோ இப்போ இவன் வந்து போன குவார்ட்டருக்கு என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க, போன குவார்ட்டருக்கு வந்து ஜூன் மாதத்துக்கு இவன் எஸ் டூ வரைக்கும் போயிருக்கிறான். திருப்பி எஸ் டூ எஸ் த்ரீயோட மிட் பாயிண்ட்ல சப்போர்ட் எடுத்திருக்கிறான். இப்போ இப்போவும் அதே ரேஞ்சில் சப்போர்ட் தான் எடுத்திருக்கிறான். இப்போ ஏன்னா ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை அந்த இடத்துல உடைக்கலன்னு தான் சொல்லுவோம். ஏன்னா இந்த ஜோன் ஃபுல்லாகவே அதை கன்சிடர் பண்ணணும். ஸோ இப்போ அவன் அந்த இடத்துல சப்போர்ட் எடுத்திருக்கிறான். அடுத்த குவார்ட்டருக்கு சொதப்பினா அப்படின்னு சொன்னாக்க எஸ் த்ரீ வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இல்லை அவன் வந்து கொஞ்சம் ஸ்டாக்னேட்டடாவோ இல்லை இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை வந்து அவங்க கொஞ்சம் கொடுத்துட்டாங்கன்னாக்க இது எஸ் டூ எஸ் டூவோ பெர்ஃபார்மன்சஸ்க்கு ஏற்ற மாதிரி அதுக்கு மேலே போகுதா அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா இந்த இடத்துல நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி இது வந்து டிக்ரீஸ் ட்ரெண்ட் ஆகுது. டிக்ரீ இந்த தடவை டிக்ரீஸ் ட்ரெண்ட் வந்து ஃப்ராக்ஷனில் ஆயிருக்கிறதுனால தான் இவன் வந்து இந்த இடத்துல அப்படியே இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்கிறது நம்மளுடைய பார்வை. ஸோ இப்போ அடுத்த தடவை இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு வந்தான் அப்படின்னு சொன்னாக்க பெர்ஃபார்மன்சஸுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்லை ஸ்டாக்னேட் ஆகுறான், இல்லாட்டி டிக்ரீஸ் ட்ரெண்டை கண்டினியூ பண்ணான்னாக்க எஸ் த்ரீ வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.